திருப்பம் தரும் திருப்பரங்குன்றம், திருமண தடை நீக்கும் திருப்பரங்குன்றம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, ஆன்மீக நண்பர்களுக்கு வணக்கம். திருப்பம் தரும் திருப்பரங்குன்றம், திருமண தடை நீக்கும் திருப்பரங்குன்றம். ஆமாங்க, முருகனின் முதல் படை வீடான திருப்பரங்குன்றம் கோயிலில் தான் இருக்கும். திருப்பரங்குன்றம் கோவிலோட வரலாறு, சிறப்புகள், பரிகாரங்கள், பயண விவரங்கள் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் நான் ஃபுல் அண்ட் ஃபுல் தெளிவாக சொல்ல போகிறேங்க. மறக்காமல் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலை யாராச்சும் புதுசாக பார்க்குறீங்கன்னா, என் பேர் சக்தி. நான் கோவில் அட்வென்ச்சர் வீடியோ நிறைய பண்ணுறேங்க. என்னோட வீடியோ போய் பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் மட்டும் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் என்னோட இன்ஸ்டாகிராம் ஐடியை நான் கீழே தரேன், சரிங்களா? என்னோட இன்ஸ்டாகிராம் ஐடியில் நான் யூடியூப்பில் போடாத பல விஷயங்கள் நான் இன்ஸ்டாகிராமில் நிறைய வீடியோ போடுறேங்க. எனக்கு இன்ஸ்டாகிராம்லேயே வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். மறக்காமல் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கரெக்டாக நம்ம மதுரை ரயில் நிலையத்தில் இருக்கோங்க. நம்ம மதுரை ரயில் நிலையத்திலிருந்து திருப்பரங்குன்றம் கோயிலுக்கு போக போகிறோம். ஆனால் மதுரை திருப்பரங்குன்றம் கோயிலுக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம மதுரை மீனாட்சி அம்மனை வழிபட்டு வந்துடலாம். ஏன்னா நம்ம மதுரை ரயில் நிலையத்திலிருந்து வெறும் 800 மீட்டர் தொலைவில் தான் மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் இருக்குங்க. நம்ம மதுரை மீனாட்சி அம்மனை போய் வழிபட்டுறலாம். அதுக்கப்புறம் நம்ம திருப்பரங்குன்றம் கோயிலுக்கு போகலாம். கரெக்டாக கோபுரம் தெரியுதுங்களா? நம்ம மேற்கு வாசல் வழியாக தான் நம்ம மதுரை மீனாட்சி அம்மனுக்கு வழிபட போகிறோம், சரிங்களா? திருப்பரங்குன்றம் கோயிலை பற்றி நான் நிறைய தகவல்கள் எல்லாமே சொல்ல போகிறேன். வீடியோ எல்லாமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம மதுரை மீனாட்சி அம்மன் வழிபட்டாச்சுங்க. மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலிருந்து ஒரு 500 மீட்டர் இல்லைனா 800 மீட்டர் தொலைவில் தான் நம்ம பெரியார் பேருந்து நிலையம் இருக்குது. நம்ம இங்கேருந்து தான் நம்ம திருப்பரங்குன்றம் கோயிலுக்கு போக போகிறோம். நம்ம கரெக்டாக திருப்பரங்குன்றம் கோயிலுக்கு போகிற பஸ்ஸு வந்துருச்சுங்க. நம்ம பயணத்தை ஆரம்பிப்போம். ஃப்ரெண்ட்ஸ், திருப்பரங்குன்றம் கோயிலோட நுழைவாயில் நம்ம கரெக்டாக கோயிலுக்கு வந்தாச்சுங்க. ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்க்குற இந்த மண்டபம் பாண்டியர்களால் கட்டப்பட்ட மண்டபம் வாங்க. ஊர் மக்கள்கிட்ட விசாரிக்கும் போது இந்த தகவல் சொன்னாங்க. கிட்டத்தட்ட 20 தூண்களுக்கு மேலே இருக்குன்னு நினைக்கிறேன். நம்ம திருப்பரங்குன்றம் கோயிலுக்கு முன்னாடி அமைஞ்சிருக்குங்க. தூணில் உள்ள சிற்பத்தை பாருங்களேன், ஒரு சித்தர் நடனம் ஆடுற மாதிரி ஒரு சிலை வடிவமைக்கப்பட்டிருக்கு.
திருப்பரங்குன்றம் பத்தி தான் இந்த வீடியோல நாம பார்க்க போறோம். முருகன் சுப்பிரமணியரான பிறகு திருச்செந்தூர்ல சூரபத்மன வதம் செஞ்சதுக்கு பரிசா இந்திரன் அவரோட புதல்வி தெய்வானைய திருப்பரங்குன்றம்ல முருகனுக்கு திருமணம் செஞ்சு கொடுத்திருக்காரு. அதனால முருகப்பெருமான் இங்க திருமண கோலத்துல காட்சி கொடுக்கிறாரு. இங்க முருகன் கோயில் உள்ள குன்று சிவலிங்க வடிவில் அமைஞ்சிருக்கும். பரம்பொருளான சிவபெருமானே லிங்க வடிவத்துல குன்றா இருக்கதால பரங்குன்றநாதருங்கிற பேரோட திரு சேர்க்கப்பட்டு திருப்பரங்குன்றமா ஆகியிருக்கு. வருஷத்துல 3 தடவை சூரசம்ஹாரம் நடக்கும் இடமும் திருப்பரங்குன்றம் தான். ஐப்பசி மாத கந்தசஷ்டி, தை மாத தெப்ப திருவிழா, பங்குனி மாத பெருவிழான்னு இந்த 3 உற்சவ காலங்கள்லயும் இங்க சூரசம்ஹாரம் நடக்கிறது வழக்கம். அதோட இந்த தலத்துல முருகப்பெருமானுக்கு ஆடு, மயில், யானை, சேவல்னு 4 வாகனங்கள் அமைஞ்சிருக்கு. முருகனோட முதல் படை வீடான திருப்பரங்குன்றம் பாடல் பெற்ற 274 தேவார திருத்தலங்கள்ல ஒன்னாவும் இருக்கு. இந்த தலத்தை நக்கீரர், அருணகிரிநாதர், பாம்பன் சுவாமிகள், திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர், மாணிக்கவாசகர்னு எல்லாரும் போற்றி பாடியிருக்காங்க. திருப்பரங்குன்றம் திருமண தடை நீக்கும் தலமாக விளங்குகிறது. செவ்வாய் தோஷம், திருமண தடைகள் நீங்கிட அவசியம் வழிபட வேண்டிய தலம் திருப்பரங்குன்றம். வெகுகாலம் கல்யாணம் தடைபடுவதால் கலங்கி நிற்கும் அன்பர்கள் திருப்பரங்குன்றம் முருகனை செவ்வாய்க்கிழமைகளில் செவ்வாய் ஓரையில் சென்று வழிபட வேண்டும். வீட்டிலும் செவ்வாய்க்கிழமைகளில் நெய் தீபம் ஏற்றி வைத்து திருப்பரங்குன்றம் முருகப்பெருமானை தியானித்து வணங்கலாம். சிலர் வேண்டுதலின் நிமித்தம் கல்யாணம் நிச்சயமானதும் அதை திருப்பரங்குன்றத்திலேயே நடத்துவதும் வழக்கம். மட்டுமின்றி தொழில் முன்னேற்றம், பிள்ளைகளின் வாழ்க்கை செழிக்க பால்குடம் எடுப்பதாகவும் பிரார்த்தித்துக் கொள்கிறார்கள். பொதுவாக கோவில்களில் சுவாமியைச் சுற்றி பிரகாரங்களும் பரிவார தேவதைகளும் இருக்கும். ஆனால் திருப்பரங்குன்றம் குடவரை கோவில் என்பதாலும் சிவனை மலை வடிவமாக இங்கே அமர்ந்திருப்பதால் இக்கோவிலுக்கு பிரகாரம் கிடையாது. மலையைச் சுற்றி கிரிவலம் மட்டுமே செல்ல முடியும். 12வது மாதம் பங்குனி. நட்சத்திரங்களில் 12வது நட்சத்திரம் உத்திரம். இவை இரண்டும் இணையும் திருநாளே பங்குனி உத்திரம்.
அடுத்த ஒரு தனி சிறப்பு, ஒரே இடத்துல மயில், நந்தி பெருமான், மூஞ்சுன்னு சொல்லிட்டு 3 கடவுளுடைய வாகனமும் ஒரே இடத்துல இருக்குது. இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா நேர்த்தி கடன் பண்ணுறதுக்கான இடம் தான். ஏன்னா இந்த இடத்துல தான் நம்ம வேண்டுதல் நிறைவேறிடுச்சுன்னா முருகப்பெருமானுக்கு ஆடு, மாடு, கோழி, சேவல்னு சொல்லிட்டு எல்லாமே நேர்த்தி கடன் பண்ணியிருப்பாங்க. இங்கே பாருங்கள், ஒரு பசுமாடை நேர்த்தி கடன் பண்ணி விட்டுருக்காங்க. அடுத்த ஒரு பரிகார முறை, இது பிரார்த்தனை துலாபாரம்னு சொல்லுவாங்க. நம்ம முருகப்பெருமானுக்கு வேண்டின வேண்டுதல்கள் இல்லைன்னா நேர்த்தி கடன்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சைடு ஏற்ற இறக்கமாகவும் இல்லைன்னா ஒரு சில சமயம் சமமாகவும் இருக்கிறதுக்காக இந்த பரிகார முறையும் இந்த கோவிலில் பின்பற்றப்படுதுங்க.
மேலும் இங்கு நடைபெறும் பங்குனி உத்திர திருக்கல்யாண உற்சவத்திற்கு சுந்தரேஸ்வரரும் மதுரை மீனாட்சி அம்மையும் எழுந்தருள்வது வழக்கம். சிவபெருமான் முருகனுக்கு குருவா இருந்து மந்திரத்தை உபதேசம் செஞ்சிருக்காருன்னு திருப்பரங்குன்றத்துக்கு மற்றொரு சிறப்பும் இருக்கு. சிவன் சுப்பிரமணியர் கோயிலுக்கு எதிரே ஆதி சொக்கநாதரா அருள் புரிஞ்சிட்டு இருக்காரு. அதனால திருப்பரங்குன்றம் கோயிலுக்கு போறவங்க முதல்ல சிவனை வணங்கிட்டு தான் முருகனை வழிபடணுங்கிறது ஒரு வழக்கமா இருக்கு. இந்த மலையை வடக்கு திசையில இருந்து பார்க்கும்போது கைலாய மலை மாதிரியும், கிழக்கு திசையிலிருந்து பார்க்கும்போது பெரும் பாறையாகவும், தெற்கிலிருந்து பார்க்கும்போது பெரிய யானை படுத்திருப்பது போலவும், மேற்கிலிருந்து கிழக்கு பார்க்கும்போது பெரிய சிவலிங்க வடிவமாகவும் காட்சி கொடுக்கிறது எங்கேயுமே பார்க்க முடியாத ஒரு அதிசயம் தான் சொல்லணும்.
இலவச அன்னதான கூடம். நம்ம திருப்பரங்குன்றம் கோயில் வர பக்தர்களுக்காக இந்த இடத்துல இலவசமாக அன்னதானம் போட்டுட்டு இருக்காங்க. நம்ம என்னைக்கு வந்தாலும் சாப்பிட்லாங்க. கோவில் உட்பிரகாரம், கோவில் வெளிப்பிரகாரம் எல்லாத்தையும் பார்த்தாச்சு. இப்போ நம்ம கோவில் குளத்தை பார்க்க போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், திருப்பரங்குன்றம் கோயில் குளத்துக்கு வந்தாச்சுங்க. இந்த குளத்தில், இந்த புண்ணிய தீர்த்தத்தில் நீங்கள் முருகப்பெருமானை வழிபடுறதுக்கு முன்னாடி இங்கே நீராடிட்டு முருகப்பெருமானை வழிபட்டால் உங்கள் பிரச்சனைகள் எல்லாமே சரியாகும். உங்கள் துன்பங்கள் எல்லாமே நீங்கி நீங்கள் வேண்டின வேண்டுதல் நிறைவேறுங்கிறது இங்கே வர மக்களோட ஒரு மிகப்பெரிய நம்பிக்கையாக இருக்குது. முடி எடுக்கும் இடம் பக்தரோட வேண்டுதலுக்காக, பக்தரோட நேர்த்திக்கடனுக்காக இங்கே வந்து முடியெடுக்கிறாங்க. சுருக்கமாக சொன்னால் மொட்டை போடுற இடங்க இது. திருப்பரங்குன்றம் கோயிலோட சிறப்புகள், வரலாறு, பரிகாரங்கள் எல்லாத்தையும் நான் சொல்லிட்டேங்க. இதே மாதிரி நெக்ஸ்ட் ஆன்மீக வீடியோ வர வரையும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் மட்டும் பண்ணுங்கள்.